ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான twinstarexocisit anime ஓட சீசன் 1 episode 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். அண்ட் நம்ம ஹீரோட பேக் ஸ்டோரி என்னங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பல பலன் பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பெனியோ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. பெனியோவுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு பிரதர் மாதிரி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவனுக்கு இவ்வளோ ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பா. அந்த ப்ராமிஸ் என்னன்னா, நான் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான எக்ஸர்சிஸ்டாக மாறுவேன்னு. இப்படி இவ்வளோ அந்த ப்ராமிஸ் பற்றிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. ராயக்கோ அந்த இடத்துக்கு வரான். நீ இன்னும் தூங்கலையா, இன்னும் முழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறான். சரி பரவாயில்ல, நானும் உன்கிட்ட சில விஷயம் பேசணும். அதுவும் ரோக்ரோவை பற்றி தான். ரோக்ரோ இப்போதான் ஒரு எக்ஸர்சிஸ்டாக மாறக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் எனக்கு அவனை திரும்ப இந்த பாதைக்குள்ள அழைச்சிட்டு வரதான் ஆசை. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸான்னு சொல்லிட்டு பெனியும் கேட்குறான். நீ நினைக்கிற மாதிரி அவன் எனக்கு ரிலேட்டிவ்லாம் இல்லை. ஆனால் இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் அவனும் நானும் ஒரு ஃபேமிலி மாதிரி. இன்னும் சொல்லணும்னா அவன் எனக்கு ஒரு பிரதர் மாதிரி. அவன் நான் இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் அவனை திருப்பி ஹர்ட் பண்ணணும்னு ஆசைப்படல. ஆனால் இதெல்லாம் நம்ம ஹீரோ உள்ளேருந்து கேட்டுட்டு தான் இருக்கான். அட ரைகோ, என்ன நீ ரொம்ப எம்பாரசிங் ஆக்குற, என்னை பற்றி நீ இப்படி தான் யோசிக்கிறியா? அப்படி இந்த சைடு ரைகோவும், ஏன்னா அவன் எனக்கு ஒரு பிரதர் மாதிரி, எனக்குன்னு இருக்கிறது அவன் ஒருத்தன் மட்டும்தான். இதுக்கப்புறமா அப்படியே அந்த மீட்டிங் பற்றி தான் சொல்ல ஆரம்பிக்கிறான். நாங்கள் வந்து இன்னைக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போகிறோம். அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் இருக்குது. அதனால அயாமி கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணுற மாதிரி நாங்கள் 3 பேருமே இன்னைக்கு போகலான்னு இருக்கோம்.
மாதிரி இருக்கும்.
சரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு சண்டே, அதனால நீங்கள் கொஞ்சம் இன்னைக்கு ஒன்றா வேலை பார்த்தா நல்லா இருக்கும். சரி இன்னைக்கு நீங்கள் ஸ்பெஷலாக என்ன பண்ண போறீங்க? நான் இங்கேருந்து என்னோட ஸ்குவாடை நான் மெயின்டைன் பண்ண போகிறேன். சரி கோக்குரு, நீ என்ன பண்ண போற? இன்னைக்கு எனக்கு பெருசா பண்ற மாதிரி எதுவும் இல்லை. அப்பனா நீ உன்னோட ஸ்டடிஸ் ஒழுங்கா பாரு, அது உனக்கு டவுன் ஆக மாதிரி இருக்கு. உன்னோட ப்ரியாரிட்டியை நீ ஃபர்ஸ்ட் ஸ்டடிஸ் கொடு. நீ எனக்கு அட்வைஸ் பண்றது போதும், நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். நீ இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க எப்ப பார்த்தாலும், நான் இதெல்லாம் உனக்காக தான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவனும் கோவமா பேசுறான். ஆமா, நான் உன்னை பத்தி நான் யோசிச்சு பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான் நம்ம ஹீரோவும். நீ எனக்கு பண்ற அட்வைஸ் அது எனக்கு ரொம்ப தொல்லையா இருக்கு. இதுக்கப்புறமா அவனும் போகும்போதே யோசிக்கிறான், எனக்கு வந்து தெரியுது ரோக்குரோ, உன்னோட மனசுல நீ ஒரு பாரத்தை சுமந்துகிட்டு இருக்குன்னு. ஆனா இது எல்லாமே ஒரு நாள் மாறும். இந்த சைடு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான், என்னால எப்பயுமே அந்த விஷயத்த மறக்க முடியாது, நான் தான் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். இப்போ அவங்க 3 பேருமே ஒரு ஃபைனலாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீடும் கர்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் இருக்க அந்த கிகோரிய நம்ம தான் அழிக்க போகிறோம். இது எந்த மாதிரி வீடு அப்படி சொல்லிட்டு அவனோட டேப் எடுத்து பார்க்குறான். இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் 2 கப்பல்ஸ் தான் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு 5 பசங்களும் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஒரே நைட்ல எல்லாம் மறைஞ்சு போயிட்டாங்க. அப்புறமா இவங்க 3 பேருமே உள்ள போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சைடு நம்ம ஹீரோ அந்த விஷயத்துல யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கான். அப்ப அங்க இருக்க ஒரு ஷாப்ல வந்து ஒரு பாட்டியை நம்ம ஹீரோ கூப்பிடுது. ஏ ரோக்குரு, அது வந்து நீ தானே? நம்ம ஹீரோக்கு அந்த ஷாப்பை பத்தியும் அந்த பாட்டியை பத்தி எந்த விதமான ஞாபகமும் இல்லை. ஆனா அந்த பாட்டியை நம்ம ஹீரோ கூப்பிடுது. ஏ ரோக்குரு, என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா? நீ சின்ன பையனா இருக்கும்போது எப்போதுமே எங்க கடையில வந்து தானே விளையாடுவ, அதே மாதிரி இங்க தானே கேண்டீன் சாப்பிடுவ.
உட்காரு, நான் உனக்கு இந்த ஷாப்போட ஸ்பெஷலான விஷயத்த தரேன்.
வா கோக்குரு, இங்க வந்து உட்காரு, நான் உனக்கு எங்க ஷாப்போட ஸ்பெஷலான விஷயத்தை தரேன்.
கோக்குரு சாப்பிடவும் தராங்க.
அதே நம்ம ஹீரோ வாங்கி சாப்பிட்டு பாக்குறான்.
அதுவும் அவ்வளோ டேஸ்டியா இருக்கு. என்ன கோக்குரு, எல்லாமே எப்படி போகுது?
அதுவும் செம டேஸ்டா இருக்கு. என்ன ரோக்குரு, எல்லாமே எப்படி போகுது?
சின்ன வயசுல அங்க இங்கேயும் திரிவ தெரியுமா?
சின்ன வயசுல அங்கேயும் இங்கேயும் விளையாண்டுட்டு இருப்ப.
தெரியும். உங்க அண்ணன் வந்து என்ன பண்ண இருக்கான்?
உன் அண்ணன் எப்படி இருக்கான்?
அவன் பேரு கூட ஏதோ ரைகோ அவன் தானே பேர் என்ன அவன் என்ன கேட்டா கோமா, நீங்க இன்னும் சண்டை போட்டு இருக்கீங்களா?
அவன் பேரு கூட ஏதோ ரைகோ. அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் கேட்கறாங்க. நம்ம ஹீரோ எதுவுமே சொல்லல. உன் அண்ணன் மேல எனக்கு இன்னமும் கோவமா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா சொல்லிட்டு அந்த பாட்டியும் கேட்கறாங்க.
அந்த விஷயம் இன்னும் மாறவே மாட்டாது போல.
சரி விடு கோக்குரு, அந்த கியூட்டான பொண்ணு அந்த மயூரா, அவளுக்கும் உனக்கும் ஏதாச்சும் நடந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
விடு கோக்குரோ, அந்த கியூட்டான பொண்ணு அதோட பேர் கூட மயூரா, அவளுக்கும் உனக்கும் ஏதாச்சும் நடந்ததா?
அதாவது ஃபர்ஸ்ட் கிஸ் அந்த மாதிரி.
அதாவது ஃபர்ஸ்ட் கிஸ் அந்த மாதிரி.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? எனக்கு நல்லாவே புரியுது கோக்குரோ, ஒரு மாதிரி
எனக்கு நல்லாவே புரியுது கோக்குரு, நீ கூச்சப்படுறன்னு.
இதுக்கெல்லாமா கூச்சப்படுவ? இல்லை இல்லை, அவளுக்கு எனக்கு எதுவும் இல்லை. சரி, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் இங்கேருந்து கிளம்புறேன். சரிப்பா கோக்குரு, உனக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீ வரலாம். நம்ம ஹீரோ இதெல்லாம் யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கான். அப்படி இந்த சைடு இவங்களாம் தேடி தேடி பார்க்குறாங்க. ஆனால் என்னதான் இவங்கள தேடி பார்த்தாலும் அதுங்க இங்கே இருக்கிற அறிகுறி இல்லாமல் இருக்கு. நாங்களும் பியூரிஃபிகேஷன் பண்ணி பார்த்தோம், ஆனால் எங்களுக்கு எந்த விதமான கோர்ஸும் தெரியல. அப்போனா அந்த கடைசியாக இருக்கிற அந்த ரூம் அதை தான் இப்போ செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை அப்படியே செக் பண்ணும்போது அங்கே காற்று எல்லாமே ஹெவியாக அடிக்குது. இந்த ரூமில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது. யாரோ இப்போ எங்களை பார்க்குற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த கோர்ஸும் அட்டாக் பண்ணுற மாதிரி வருது. அதுக்குள்ளேயே மகோனா கேட்ட ஓப்பன் பண்ணி அந்த உலகத்துக்கு இவங்க எல்லாரும் போகிறாங்க. திடீர்னு அந்த மான்ஸ்டர் நம்ம ரைக்கோ மட்டும் தூக்கிட்டு போயிடுது. அதுக்கப்புறமா கோக்குரும் வீட்டுக்கு வந்து பார்க்குறான். அங்கே ரைக்கோ மற்றவங்களும் இன்னும் வீட்டுக்கு வரல போல. வந்தோடனே அவனுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் அதுக்குள்ளே பின்னாடி யாரோ வந்த மாதிரி இருக்கு. பின்னாடி அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அவங்களோட நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்கு. ஆமா நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, ஆமா ரைக்கோ இங்க. அதுவா நாங்க கிக்கோ கொரியை ஃபைட் பண்ண போயிருந்தோம். ஆனா அங்க பார்த்தா அந்த கிக்கோ கொரிங்க ஒரு ட்ராப்பை வச்சு ரைக்கோ மட்டும் தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ அவன் மட்டும் தனியா அந்த இடத்துல மாத்திக்கிட்டு இருக்கான். அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? அப்பனா ரைக்கோ இதனாலே அவனும் சமவேகமா பெனியோட ரூமுக்கு போறான். பெனியோ, எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது. ஏன்னா ரைக்கோ அந்த உலகத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான். நான் இது வரைக்கும் ஒரு மாதிரி செல்ஃபிஷா இருந்திருக்கலாம். ஏன் நான் யாரையுமே கண்டுக்காம கூட இருந்திருக்கலாம். நான் ஃபைட் பண்றது கூட நான் பயந்துருக்கலாம். ஏன்னா நான் ஒரு கோலை தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னோட ஃபேமிலி இழக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால ப்ளீஸ் பெனி, எனக்கு ஹெல்ப் பண்ணு.
ப்ளீஸ் பெனி, நீ வந்து எனக்கு உதவணும்.
நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணு.
நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணு.
ஃபர்ஸ்ட் தலையை தூக்கு கோக்குரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். ரொம்ப நன்றி. இந்த சைடு ரைக்கோ தான் காமிக்கிறாங்க. அவன் பயந்து போய் ஓடிட்டு இருக்கான். அப்படியே போய் அவனும் ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். அங்க இருக்கிற மான்ஸ்டர்லாம் இவனை தான் தேடிட்டு இருக்கு. நான் எப்படியாவது ரியாலிட்டிக்கு போயாகணும் அப்படி சொல்லிட்டு அவனும் யோசிச்சுட்டு இருக்கான். அதே மாதிரி நான் எதுவும் கையில மாட்டிக்க கூடாது, இவங்க போனதுக்கு அப்புறம் எப்படியாவது நான் தப்பிச்சு போயிடணும். இந்த மாதிரி நேரத்துல ரோக்குரை பார்த்தா என்ன நினைப்பான்? ஆனா அதுக்குள்ளேயே அந்த மான்ஸ்டர் வந்து இவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுது. அப்படியே இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அதை அட்டாக் பண்ணதுலேயே இவனோட காலும் அடிபட்டுருது. அவன் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறான். அவனால இப்போ எதுவும் பண்ண முடியல. என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் என்னால் ஒரு அட்டாக்காவது பண்ண முடியும். அந்த அட்டாக்கையும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறான். அந்த அட்டாக்குமே ஆனால் மறைஞ்சு போயிடுது. அப்பனா எனக்கு நல்லாவே புரியுது, என்னோட ஸ்குவாட் உடஞ்சு போயிட்டு. இருந்தாலும் நான் தோல்வி எடுத்துக்க மாட்டேன். அவன் அந்த உடஞ்சு போன வெப்பனை வச்சு அதோட கண்ணிலையுமே குத்திடுறான். என்ன என்னோட கடைசி அட்டாக் எப்படி இருந்தது? அதுவும் கோவத்துல இவனை கொல்லலான்னு வர திடீர்னு நம்ம ஹீரோ சாம வேகமா வந்து அந்த மாஸ்டர் மேல ஒரு பஞ்ச் கொடுக்குறான். அந்த ஒரு அட்டாக்கே அந்த மாஸ்டர் பறந்து போய் விழுது. இப்போ அவன் காலை செக் பண்ணி பார்க்கறப்ப தான் அவனுக்கே தெரியுது காலில் பயங்கரமா அடிபட்டிருக்குன்னு. காலுக்கு என்னாச்சு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். நீ கவலைப்படாது, என்ன யாராலையும் தோக்கடிக்க முடியாது. ஏன்னா நான் தோத்து போயிட்டா இந்த ஒரு ஆசையை யார் நிறைவேற்றுவா? இப்போ அவன் ஒரு கார்டு எடுத்து காட்டுறான். அதுல சர்வன்ட்னு போட்டிருக்கு. ஏன்னா சின்ன வயசுல கோக்குரை தான் அதை அவன்கிட்ட கொடுத்துருப்பான். நான் ஒரு ஸ்ட்ராங்கான எஸ்கா சிஸ்டம் மாறினதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீ தான் எனக்கு சர்வெண்டா இருக்கணும். ஓ இது அப்படின்னா சூப்பரா இருக்கு அப்ப சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிறான். ஏய் ராய்கோ, என்ன நீ கலாய்க்காது அப்ப சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறான். நீ வந்து இதை இவ்வளவு நல்லா பத்திரமா வச்சுட்டு இருந்திருக்க, நீ உண்மையிலே ஒரு ஸ்டூபிட் தான். எதுக்காக நீ திரும்ப திரும்ப என்ன கண் கலங்க வைக்கிற? அந்த மாஸ்டரும் அட்டாக் பண்ணலாம் சொல்லிட்டு பின்னாடியே வருது. கோக்குரோ பின்னாடி போன்னு சொல்லிட்டு கத்துறான். நம்ம ஹீரோ திரும்பாமலே வேற லெவலில் ஒரு பஞ்சு கொடுக்குறான். அவன் என்னதான் நிறைய மாஸ்டர் கொண்டாலுமே சைட்ல மேலும் சுட்டு நிறைய மாஸ்டர் வர ஆரம்பிக்குது. நீ கவலைப்படாத, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்.
ஆனால் அதுக்குள்ளே பெனியும் அங்கே இருக்க எல்லாத்தையுமே கொல்றா. ஏ எதுக்கு நீ இது இப்படி பண்ண? ஆனால் இவங்க பேச பேச அங்கே நிறைய மாஸ்டர் வந்துக்கிட்டே இருக்கு. பெனியோ நீ வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோ, நான் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அவனும் சமயமாக போய் அங்கே இருக்கிற எல்லா கிக்காகோரையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். உண்மையை சொன்னா கோகுரோ, நான் இப்பவும் சொல்லுவேன், உனக்குள்ள நிறையவே திறமை இருக்கு, உண்மையிலே நீ ஒரு கூலான பர்சன் அப்படின்னு அங்க இருக்க எல்லா மாஸ்டர் கதையை முடிச்சுட்டு ரைகோட்டை வந்து கேட்கறான், நீ நல்லா இருக்கியா? அவனும் நல்லா இருக்கேன்னு சொல்றான்.
உன்னை
பார்த்தாலே தெரியுது நீ போய் சொல்றேன்னு, வா நம்ம போகலாம். அதே மாதிரி என்னை மன்னிச்சிரு, நான் காலையில அப்படி உன்கிட்ட பேசியிருக்க கூடாது. அதெல்லாம் விடுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அப்படியே போயிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வெளியே வர இதை பார்த்து அந்த மற்ற ரெண்டு பேருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறமா அங்கே சாயந்தரமாகுது. அங்கே பெனியும் வெளில வரா. அங்கே வாசலே நம்ம ஹீரோ இன்னமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா நீ இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்க, எங்க மற்றவங்களா? அவங்களாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. சரி நீ அவங்க கூட போலேன்னு சொல்லிட்டு கேட்குறா. இல்லை இல்லை, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு? அதுவா, நான் உள்ள இருக்க ரூமை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதே மாதிரி எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. போதும், நீ உன்னோட தலையை நிமிரு. உண்மையை சொல்லணும்னா நான் உள்ள வந்து அவ்வளோ ஃபைட் பண்ணல, நீ உண்மையிலே நல்ல பொண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அது உண்மைதான், நீ ஆனால் மோஸ்ட்லி யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்க. ஆனால் நீ ஃபைட்னு வந்துட்டா ரொம்ப வேற லெவலில் ஃபைட் பண்ணுற. அதே மாதிரி உன்னோட பாஸ்ட்டை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா எதனால உன்னால் எக்ஸசைஸ்டாக மாற முடியலன்னு அதை பற்றி என்கிட்ட ரைகோ சொன்னார். அப்படி இருந்தும் நீ இன்னைக்கு தைரியமாக வந்து ஃபைட் பண்ணியிருக்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், நீ எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஓவராக கத்திக்கிட்டே இருக்க. ஆமாம், நீ மட்டும் என்ன ஒழுங்கா, நீ எப்போ பாரு அமைதியாக தான் இருப்ப. நான் ஒன்றும் குயட்டால, நான் என்னோட எனர்ஜி சேவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒன்று உன்ன மாதிரி எனர்ஜி வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க.
அண்ட்
இந்த anime யை எப்படி இருக்குங்கிறது முடிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ட்.
Thank you for வாட்சிங். கை மறான் சொல்ல மீட் பண்ணலாம்.